ரொம்ப நாளைக்கு அப்புறம் மாடிக்கு வந்தாச்சு. வாங்க தக்காளி பழத்தை ப பறிச்சுக்கலாம். ரெண்டு ஆப்பிள் தக்காளி, ரெண்டு நாட்டு தக்காளி, நாலு தக்காளியை பறிச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இந்த தக்காளி செடியவே அப்படியே பிடுங்கி போட போகிறோம். ஃபுல்லாக பூச்சி வந்துருச்சு. சம்மர் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இன்றைக்கி பாருங்கள், நான் உங்களுக்கு பச்சை கலர் பூச்சி, கருப்பு கலர் பூச்சி, அதே மாதிரி புழுவு, சிலந்தின்னு எப்படி எப்படியோ வெரைட்டி வெரைட்டியாக வந்து குடும்பம் நடத்துகிறாங்க அப்படின்னு காமிக்கிறேன். இது பாருங்கள், முதல்ல வந்து புழு மாதிரி இருக்குது. நான் வந்து ரோஸ் மேலே இருந்த கோவத்தில் அப்படியே கையிலேயே நசுக்கிட்டேன். யார்கிட்ட வந்து என்ன வேலை காமிக்கிறேன் அப்படின்ட்டு. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக துளசி, அதை தவிர பசலைக்கீரைன்னு அது கண்ணா பின்னான்னு வளர்ந்து நிற்குது. அதே மாதிரி இது நம்ம கொடி பசலைக்கீரை லிப்ஸ்டிக் பழம், அதுலேயே நிறைய பழம் வச்சுருக்கா. அதனால் விதைக்கு எல்லாமே எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இருக்கிற செடியை பிடுங்கி போட்டு விதை போட்டு வேறு புதுசாக ஒரு செடியை கொண்டு வரலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, இவ்வளோ கிடச்சிருக்கு. மாடியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் வந்து செடி எல்லாமே வச்சுருக்கேன். ஸ்டார்டிங் மாடியோட என்ட்ரன்ஸில் இருக்க செடியில் எல்லாமே வந்து பயங்கரமான பூச்சி தாக்கம். ஏன்னா வந்து ஃபுல் டைம் வந்து வெயில் இங்கே வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். பூச்சி தாக்கன்றதை விட செடி கொஞ்சம் துவண்டு போன மாதிரி இருக்குது. அதே இது இன்னொரு சைடு அந்த லாஸ்ட்டில் இருக்குது இல்லைங்களா, அந்த செடி எல்லாமே வந்து ரெண்டு நாள் கழித்து தண்ணி ஊற்றினாலும் ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி முடிவு பண்ணி எல்லா செடியும் எடுத்து ஓரமாக வச்சிடலாம் அப்படின்றத வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதை தவிர பார்த்திங்கன்னா இந்த வெயிலில் இருக்க செடிகளுக்கு தான் வந்து கருப்பு கலர் பூச்சி, பச்சை கலர் பூச்சி, புழுவு, வண்டு, சிலந்தின்னு எண்ணிக்கையே இல்லாமல் வந்திருக்கு. இன்னும் வெயிலே ஆரம்பிக்கலையேடா, அதுக்குள்ளே நீங்கள் ஏன்டா வந்தீங்க அப்படின்னு வந்து ரொம்ப மனசே கஷ்டமாகி போச்சு. இனி வந்து ஒவ்வொரு பூச்சி மருந்தையாக ரெடி பண்ணணும். அப்படியே சின்ன சின்ன அறுவடைகளும் சுண்டக்காய், தக்காளி, அதை தவிர வந்து லிப்ஸ்டிக் பழம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். செடி எல்லாமே தலைக்குப்புற கிடக்குது. அதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நிமித்தி விடணும். அதை தவிர பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்பைடர்மேன் விட்ட சிலந்தி வலை மாதிரி எப்படி இருக்குதுன்னு. இது வந்து நார்மல் சிலந்தி மாதிரியும் தெரில, தொட்டோம்னா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, உள்ளே வந்து நம்ம முள்ளு செடியில் இருக்கும் தெரியுங்களா, மாட்டு கொம்பு மாதிரி வச்சுட்டு ஒரு பூச்சி, அந்த பூச்சியெல்லாம் வேறு இருக்குது. இது என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரில. ஆனால் வந்து செடி நல்லா தான் இருக்குது, பூத்தும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா செடி பசலைக்கீரை இல்லாட்டி சிலோன் பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. விதைக்கு எல்லாமே விட்டுருந்தேன். என் பையன் வந்து ஒரே மூச்சாக விதை எல்லாத்தையுமே கீழே பறித்து போட்டுட்டான். என்ன ஒரு கொலவெறின்னு தெரில. நானும் அவன்கிட்ட இருந்து முடிஞ்ச அளவுக்கு பறித்து பார்த்தேன். லாஸ்ட்டில் முடியாதுன்ற ஸ்டேஜில் வந்து சரி என்னத்தையோ பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரெண்டு குழந்தைகளை வச்சு மாடியை வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து ரிஸ்க்கான வேலை. ஆனால் வந்து நம்ம அதையும் தாண்டி ஜெயிக்கிறோம் அப்படின்றது தான் வந்து ஹைலைட்டே. இங்கே பார்த்திங்கன்னா இது மணத்தக்காளி, எவ்வளோ பூச்சி வந்திருக்கு பாருங்கள், புழுவெல்லாம் இருக்குது. அதனால் பழுத்த பழத்தை மட்டும் விதைக்காக எடுத்து வச்சுட்டு மீதி செடி எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். சங்குப்பூ செடியும் நிறைய இருந்துச்சு, அதோட விதைகளும் நிறைய இருந்துச்சு. நாங்கள் வந்து கருணையே இல்லாமல் இந்த முறை எல்லாத்தையுமே பிடுங்கி போட்டாச்சு. ஆன்லைனில் செக் பண்ணேன், ஒரு கிலோ மணத்தக்காளி விதை வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவாயாம். நம்ம வாங்குகிற கீரைக்கட்டில் இருக்க பழத்தை பறித்து தான் நான் வந்து மாடியில் போட்டேன். நிறைய கீரை வந்துச்சு, அதுலேருந்து எனக்கும் நிறைய பழம் வந்துச்சு.
இது எப்படா ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு விற்கிறீங்க அப்படின்றப்போ ரொம்ப டிமாண்டாக தான் போகும் போல். இப்போ இருக்கிற பழத்தெல்லாம் நான் விதைக்கி யூஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது பெங்களூர் ரெட் ரோஸ் செடி. உள்ளே பார்த்திங்கன்னா துளசி, கீரை, சங்குப்பூன்னு சொல்லிட்டு ரோஸ் கூட சேர்ந்து எல்லாமே போட்டி போட்டுட்டு இருந்துச்சு. அதை தவிர பார்த்திங்கன்னா மாதுளை செடியும் வேறு ஒரு சைடாக நின்றுச்சு. மாதுளை செடியை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே பிடுங்கி போட்டாங்க என் ஹஸ்பண்ட். ஏன்னா வந்து பூ ரொம்ப அழகாக இருக்கும், செடி வந்து நல்லா பெருசாக வளரட்டும் அப்படின்ட்டு தான். இது பார்த்திங்கன்னா ஆப்பிள் தக்காளி செடியை பிடிங்கி போடுறப்ப அந்த காய் கீழே விழுந்துச்சு. ஸோ அதையும் எடுத்துக்கிட்டாச்சு. சைடில் பார்த்தா இன்னொரு சுண்டைக்காய் இருந்துச்சு. சரி சுண்டைக்காயை பறிச்சுட்டு வரலான்னு நான் சுண்டைக்காய் பறிக்கிற கேப்புக்குள்ளே என் ஹஸ்பண்ட் சம்பவம் பண்ணிட்டாங்க. இல்லை ரோஸ் செடி தான் சம்பவம் பண்ணிச்சு. ஹஸ்பண்ட் கையை வந்து நல்லா பொழந்து விட்டுடுச்சு, என்னைய வாடா தொடுற அப்படின்ட்டு. நாங்கள் இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கப்பயே டைம் பார்க்காம மட்டும் பார்த்தீங்கன்னா மணி ஆறு மணி ஆயிடுச்சு. எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. என் ஹஸ்பண்டுக்கும் வந்து கடைக்கு போகணும், லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த செடி எல்லாமே மட்டும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இதெல்லாம் வீட்டில் இருந்த ரோஸ் செடி, அதை தவிர மல்லிப்பூ செடிகளை மட்டும் இன்றைக்கி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். மீதி பேலன்ஸ் செடியெல்லாம் நாளைக்கு தான் அரேஞ்ச் பண்ணணும். அதை தவிர பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ரோஸ் செடி போல் ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக பேக் பண்ணியிருக்கேன். அதை நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட்.